வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அம்மா அவர்கள் எழுதிய ஒரு காவிரியைப் போல, அத்தியாயம் இருபத்தி நான்கு. குருவை போற்றி, தலைவா போற்றி, உன் பாதம் சரணம் சரணம், அமைதி அமைதி எங்கும் அமைதி என்ற கூட்டு முழக்கம் திடீரென்று எழ, எங்கிருந்தோ அத்துடன் ஓம் ஓம் என்ற மணி ஓசை ஒலிக்க மௌன பிரார்த்தனை கோஷமாக முடிவு பெற்றது. வெளியே வந்தவர்கள்தான் எத்தனை தினுசு மனிதர்கள்! வேட்டி குர்தாவில் தெரிந்த வெள்ளைக்காரர்கள், புடவை ரவிக்கை, மூக்குத்தி, குங்கும பொட்டு அலங்காரத்தில் காணப்பட்ட வெள்ளைக்கார பெண்கள், வெள்ளை குல்லா, மல்ஜிப்பா, பட்டாடை வேட்டியில் சிலர், தொலதொலவென்ற வெள்ளை பேண்ட்டும் லக்னோ குர்தாவும் தாடியுமாக காணப்பட்ட இன்னும் சிலர், பல வண்ணத்தில் பல கோணத்தில் பல அயல் நாட்டவர்கள், ஆண்களும் பெண்களுமாக காவி உடையில் காணப்பட்ட இளம் வெள்ளைக்கார சன்னியாசிகளுடன் குறுந்தாடி, நெடுந்தாடி, வெண்தாடி என்று வகை வகையாக வெளியே வந்தனர். பல இந்திய ஆண்களும் பெண்களும் அக்கூட்டத்தில் இருந்தனர். ஆங்கிலத்திலிருந்து பல மொழிகள் ஒரேடியாக எழுந்தபோது ஆசிரமம் கலகலத்து போனதை அவள் கண்டு திகைப்படைந்தாள். டர்பன் நகரத்தில் இருந்த ஆசிரமத்துக்கு அவள் தன் அண்ணி சௌந்தரியுடன் சிவராத்திரி பூஜைகளில் கலந்து கொள்ள, அங்கு நடக்கும் பஜனையில் பங்கு கொள்ள சில தடவைகள் போயிருக்கிறாள். வைத்தியநாத ஈஸ்வரரை விட்டுவிட்டு இப்போ ஆசிரமங்களை தேடிக்கொண்டு ஆன்மநேய வளர்ச்சியில் இறங்கிட்டாப்பில இருக்கே. தாமோதரன் ஒரு தடவை அவளை பரிகசித்த போது அவளுக்கு எப்படி கோபம் வந்தது. இங்கெல்லாம் ஆசிரமத்தில் பெண்கள் பூஜைக்கு வந்து பிரசாதம் வாங்கிட்டு போய்விட வேண்டும். தங்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஆசிரமத்தின் விதிகள் மிகவும் கடுமையானவை. முதலில் அதை தெரிஞ்சுக்கோங்க என்று அவள் சீறி விழுந்திருக்கிறாள். ஆனால் இந்த ஆசிரமத்தில் ஆணும் பெண்ணும் ஜோடி ஜோடியாக பேசிக்கொண்டு நடக்கவும் ஒரே ஆசிரமத்தில் தங்கவும் அனுமதிக்கிறார்களே. பல நாட்டவர்களும் இங்கிருக்கிறார்களே. உலக மக்கள் அனைவரையும் ஒன்று சேர்க்கும் ஒரு ஒருமைப்பாட்டு இயக்கமோ? காக்கி சட்டை அவள் அருகே வந்து கிசுகிசுத்தான். அதோ தெரிகிற வெள்ளை கட்டிடம்தான் ஆஃபீஸ். ஆசிரம தலைவர் சாமியார் ஜெகநாதானந்தாவை நேரில் நீங்க பார்க்க முடியும். அங்கே உடனே போங்க என்று உசுப்பினான். ஆஃபீஸ் என்ற கட்டடத்திற்குள் நுழைந்தாள். ஃபைல்களும் பத்திரிகைகளும் அடுக்காக வைக்கப்பட்டிருந்த மேஜைக்கு பின்னால் ஆரஞ்சு வண்ண சேலையும் முழங்கை வரை அதே வண்ணத்தில் ரவிக்கையும் கழுத்தில் துளசி மாலையும் நெற்றியில் குங்குமமும் உயர தூக்கி முடியை கொண்டையிட்டு கொண்டும் இருந்த சற்று பருமனான ஒரு வெள்ளைக்கார பெண் அவளை நிமிர்ந்து பார்த்தாள். சுவாமிஜியை தரிசிக்க வந்திருக்கிறேன். ஆப்பிரிக்காவிலிருந்து கடிதம் எழுதியிருக்கிறேன். இங்கேயே தங்கிக்க பிரியப்படுகிறேன். பயத்தில் தடுமாறியபடி ஆங்கிலத்தில் சொன்னாள் காவேரி. இப்படி உட்காருங்க என்று ஒரு பிரம நாற்காலியை காட்டிவிட்டு அந்த பெண்மணி திரை தொங்கிய ஒரு வாயிற்படியை தாண்டி உள்ளே சென்றாள். சில நொடியில் புன்னகையுடன் வந்தாள். சுவாமிஜி நாளைக்கு உங்களை பார்ப்பதாக சொல்லியிருக்கிறார். நீங்க இங்கே தங்க ஒப்புதல் தந்து விட்டார்.
இங்கே நிரந்தரமாக தங்க உங்களுக்கு தகுதி இருக்கிறதா என்று பரிசோதிக்க சில பயிற்சிகள் தரப்படும். ஆசிரம விதிகள் கொண்ட இந்த நூலை படித்து நீங்களே தெரிந்து கொள்ளலாம். முதலில் மூன்று வார பயிற்சி அளிக்கப்படும். தேறினால் இங்கே நிரந்தரவாசியாக சேர்த்து கொள்ளப்படுவீங்க. மூன்று வாரத்திற்கு இங்கே தங்க உணவு முதலிய சௌக்கியங்களுக்காக ஒரு ஆயிரம் ரூபாயை நீங்கள் முதலில் கட்ட வேண்டும். பின்னர் நிரந்தரவாசியானதும் மாதம் இருநூறு கொடுத்தால் போதும். மீன் விளக்கு, தங்கும் குடில், குளிக்க வெந்நீர் இவைகளுக்கு தனி கட்டணம் என்றாள். வேறு வகையின்றி தன் கைப்பிலிருந்த கைப்பையில் இருந்த அந்த தொகையை எண்ணி எடுத்து மேஜை மேல் வைத்தாள். அங்கிருந்த வேலையாள் அந்த பெண்மணியின் உத்தரவுப்படி காவேரியை அழைத்து கொண்டு கடல் ஓரமாக இருந்த ஒரு தனி குடிலை காட்டினான். இதுதான் உங்கள் வீடு, மற்றதெல்லாம் செக்ரட்டரி அம்மா கொடுத்த தாளை படித்து தெரிஞ்சுக்கிங்க என்று அவளது தங்குமிடத்தை அறிமுகப்படுத்திவிட்டு மாயமானான். பசிய பல பெரிய மரங்களும் பூச்செடிகளும் சூழ்ந்த ஒரு அழகான சூழ்நிலை. சற்று தொலைவில் தென்னஞ்சோலை, அதற்கப்பால் ஆர்ப்பரித்த கடல். இங்கும் அங்கும் நான்கு புறமும் கட்சுவர் எடுத்து வெள்ளை பூசி தென்னங்கீற்று கூரை போடப்பட்ட சின்ன வீடுகள். ஆசிரமவாசிகள் அவ்வப்பொழுது அமைதியாக படுத்தபடி தியானம் செய்ய ஓய்வாக இருக்க இரண்டு மரங்களுக்கிடையே ஆங்காங்கே தூங்கிய ஹாமக்குகள் என்று அந்த சூழ்நிலை மிக்க வியப்பை தந்தது. அவளுக்கு தந்திருந்த குடிலின் கதவை திறந்து உள்ளே பெட்டியை வைத்தாள். மேஜை நாற்காலி எதுவுமில்லாத சிறு அறை. எதிரெதிராக சூரிய வெளிச்சமும் கடல் காற்றும் புக சிறு ஜன்னல்கள் சிறு ஜன்னல்கள். சிமெண்ட் தரையின் ஓரத்தில் சுருட்டி சுருட்டி வைக்கப்பட்டதொரு பாய் தலையணை. குடிலுக்கு இடதுபுறம் குளியலறை, கழிவறை இத்தியாதிகள் இன்னொரு குடிலை போன்ற அமைப்பில் காணப்பட்டன. கூரையிலிருந்து ஒரு கவிழ்ந்த சட்டிக்குள் அடைக்கலமாகிய மின்விளக்கொன்று தூங்கியது. அதை இயக்க சுவரில் சுவிட்ச் இருந்தது. இதை தவிர இரவில் தண்ணீர் குடிக்க ஒரு மண் கூஜாவும் ஒரு கண்ணாடி டம்ளருக்கும் டம்ளரும் தான் அறைக்குள் இருந்த பொருட்கள். கதவை சாத்தி கொண்டு தரையில் அமர்ந்தபடி ஆசிரம செயலாளர் தந்த அந்த தாளை எடுத்து ஆசிரம விதிகளை கவனமாக படித்தாள். காலை எழுந்து குளித்துவிட்டுதான் பிரார்த்தனை மண்டபத்திற்கு வர வேண்டும். வெந்நீர் தேவைப்பட்டால் முதலிலேயே சொன்னால் ஒரு வாளி தண்ணீர் ஒரு ரூபாய் என்ற கணக்கில் வேலையாட்கள் கொண்டு வந்து தருவார்கள். உடம்புக்கு முடியாவிட்டால் ஒழிய காலை மாலை இரு தடவைகளும் எல்லோரும் மௌன பிரார்த்தனையில் கலந்து கொள்ள வேண்டும். பிரார்த்தனைக்கு பின்னர் பொது சாப்பாட்டறையில் காலை, பகல், மாலை, இரவு உணவுகளுக்கு கூட வேண்டும். மாலை ஓய்வுக்கு பின் யோகாபியாசம் பயிற்சி, தியான பயிற்சி இவை ஏதாவது ஒன்றில் கலந்து கொள்ள வேண்டும். ஆசிரமவாசிகளுக்கு உடல் நலம் கெட்டுவிட்டால் கவனிக்க ஆசிரமத்திலே வைத்தியர் இருக்கிறார். நான்கு படுக்கைகள் கொண்ட சிறு ஆஸ்பத்திரி ஒன்று இயங்குகிறது. படிக்க வேதாந்த விஷயங்கள், பக்தி மார்க்க நூல்கள் கொண்ட நூல் நிலையம் ஆசிரமத்தில் இருக்கிறது. அன்றாடம் தின ஏடுகளையும் நூல் நிலையத்தில் உட்கார்ந்து படிக்கலாம். யாரும் புத்தகங்களை குடிலுக்கு எடுத்து போக அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஆசிரமவாசிகள் அவ்வப்பொழுது வெளியே போய் வர விரும்பினால் அலுவலகத்தில் உள்ள நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்துவிட்டு அதில் குறிப்பிட்ட நேரத்திற்குள் திரும்பிவிட வேண்டும். சைவ உணவை தவிர வேறு எதுவும் தரப்பட மாட்டாது. விழா நாட்களில் விசேஷமான சாப்பாடு உண்டு. ஆரம்பத்தில் அவரவர்கள் கொண்டு வந்த உடைகளை அணியலாம். காவி உடைகளை அணிய ஆசைப்பட்டால் அலுவலகத்திலிருந்து அவைகளை பணம் கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம். அவளுக்கு பழக்கப்பட்ட வசதி நிறைந்த வாழ்க்கைக்கு எதிரானதொரு விசித்திரமான சூழ்நிலை. ஆனாலும் அவளை யாரும் தொந்தரவு செய்ய முடியாததொரு தனி தங்குமிடம். பார்ப்போம், ஆசிரமம் பிடித்திருந்தால் இங்கேயே நிரந்தரமாக தங்கிவிடுவது என்ற தீர்மானத்துடன் குளியலறை குழாயை திறந்து பானையில் பச்சை தண்ணீரை நிரப்பிக்கொண்டு குளித்து முடித்தாள். உடை மாற்றிக்கொண்டு தனது புடவை, ரவிக்கை, பாவாடைகளை துவைத்து குடிலுக்கு பின்னால் காணப்பட்ட மரத்தில் கட்டப்பட்டிருந்த இரும்பு கம்பி கொடியில் காய போட்டாள். தோல் பையை மட்டும் எடுத்துக்கொண்டு காலை உணவருந்த சாப்பாட்டிற்கு வந்தாள். ஆண்களும் பெண்களும் ஆளுக்கு ஒரு ஸ்டீல் தட்டை தூக்கி கொண்டு கவுண்டர் போல தெரிந்த ஒரு பகுதியின் முன்னால் கியூவில் நின்றார்கள். தட்டுகளில் இரண்டு தோசைகளையும் சட்னியையும் ஸ்டீல் டம்ளரில் தேநீரையும் கவுண்டருக்கு பின்னால் நின்ற சமையலாட்கள் வேகமாக பரிமாறினார்கள். அங்கும் இங்கும் ஜோடியாக கும்பலாக உட்கார்ந்து கொண்டு அவர்கள் பேசி சிரித்தபடி சாப்பிட்டனர். தன்னந்தனியே ஒரு மூலையில் நின்று சாப்பிட்டுவிட்டு ஆசிரம சட்டப்படி தட்டி தேய்த்து கழுவி துடைத்து அங்கிருந்த மேடை மீது வைத்துவிட்டு அவள் குடிலுக்கு திரும்பினாள். பகல் உணவின் போது இதே மாதிரி வரிசையில் சட் தட்டுடன் நிற்க வேண்டியிருந்தது. சாதம் ஒரு கரண்டி, பருப்பு ஒரு கரண்டி, கூட்டு, கொஞ்சம் பொரியல், ஒரு வாழைப்பழம், டம்ளரில் மோர். இதுதான் பகல் உணவு. தட்டை வைத்துக்கொண்டு அவள் தனியாக நிற்பதைக் கண்டு டங்கரியும் வெள்ளை பனியனும் சிங்கத்தலை போல பிடரியில் புரண்ட சிவப்பு முடியுமாக ஒரு வெள்ளைக்கார இளைஞன் அருகே வந்து புன்னகைத்தான். ஹை, புதிதாக வந்து சேர்ந்திருக்கா போல இருக்கு. பெயர், ஊர் விசாரித்தான் அனுதாபத்துடன். தென்னாப்பிரிக்கா என்றதும் அவன் பரபரப்படைந்தவனாக காணப்பட்டான். நானும் சில வருஷங்கள் தென்னாப்பிரிக்காவில் இருந்திருக்கிறேன். பிறந்தது ஆஸ்திரேலியா. இப்படி உலகமெல்லாம் சுற்றிவிட்டு ஆப்பிரிக்காவில் குடியேற நினைத்தேன். பிடிக்கவில்லை. இங்கே வந்திருக்கிறேன். இன்னமும் நான் ஆஸ்திரேலியா நாட்டு பிரஜைதான். கூப்பென்று ஒரு மக்கள் வாசனை அவன் மீதிருந்து அடிப்பதை உணர்ந்தாள். என் பெயர் காவேரி, உங்கள் பெயர் என்று ஓப்புக்கு கேட்டு வைத்தாள். என் பெயர் ராபர்ட். நீ பாப்பு என்று அழைக்கலாம். அமெரிக்கா, இங்கிலாந்து, தாய்லாந்துன்னு பல இடங்களுக்கு போயிருக்கேன். இங்கே கூட நான் தற்காலிகமாகத்தான் பயிற்சி கால நிலையில் இருக்கிறேன். ஆசிரம வசதி பிடிக்காட்டி நான் கிளம்பிடுவேன்.
நடிக்குரலில் பேசிவிட்டு கண்களை சிமிட்டினான். நெருங்கி மேலே இடிக்கும் அருகாமையில் அவன் நின்றபோது அவன் குளித்து பத்து நாளாகியிருக்கும் போன்ற ஒருவித வாடை அவளது மூக்கை தொலைத்தது. சாப்பிட்ட பின்னர் கையை கழுவிக்கொண்டு தட்டை கழுவி வைத்துவிட்டு அவள் புறப்படும் போது அவன் அவளை தொடர்ந்தான். இப்படி இந்த சிமெண்ட் பெஞ்சியில் உட்கார்ந்து பேசலாமா? வற்புறுத்தினான். இதென்ன வம்பு என்று உள்ளூர வெகுண்டு போன அவள் அரை மனதுடன் ஒரு பெரும் மரத்து நிழலில் போடப்பட்டிருந்த சிமெண்ட் ஆசனத்தில் ஒரு ஓரத்தில் அமர்ந்து கொண்டாள். உன்கிட்டே கொஞ்சம் கிடைக்குமா என்ற போது அவள் திடுக்கிட்டு நிமிர்ந்து பார்த்தாள். உங்கள் தான் தென் ஆப்பிரிக்கா மொழியில்தான் சொல்கிறேன், புரியலையா? சரி, கொஞ்சம் ஹை ஹஷீஷ் கிடைக்குமா? அதான் ஹெர்ப் பானபஸ் இண்டிகானி, புரிகிறதா? சிரித்தான் அவன். புரிகிறது. இந்த பழக்கம் எனக்கு இல்லை. I am sorry என்றாள். உங்கள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இதனாலேயே நான் வேறு ஒரு நாட்டுக்கு ஓட வேண்டி வந்தது. ஒரு மனிதன் சட்டப்பையில் ஐந்து கிராம் எடை கஞ்சா வைத்திருந்தாலும் உங்கள் ஊர் போலீஸ் லபக்கென்று பிடித்து கொண்டு பிறகு ஐந்து வருஷம் உள்ளே தள்ளிவிடுகிறாங்க. ரொம்ப அநியாயம். இப்படி என்கிட்டே பத்து கிராமுக்கு மேலே வச்சிருக்கேன். பயந்து சாக தேவையில்லை என்று சிரித்தான். பிறகு சந்திக்கலாம், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்று அவள் அவசரமாக அவனிடமிருந்து விடை பெற்று கொண்டு எழுந்தாள். என் குடிலின் எண் எழுபத்தைந்து. உனக்கு ஏதாவது தேவைப்பட்டால் வந்து கேள், உதவுகிறேன் என்று அவன் சொன்னபோது அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. அவளது குடிலின் எண் எழுபத்தி நான்கு. அடப்பாவி, அவன் அடுத்த குடிலிலாயிருக்கிறான். அதற்கு பின் மாலை தேநீர் வேலை, இரவு மௌன பிரார்த்தனை, உணவு நேரம் இதன் போதெல்லாம் அவள் மிகவும் எச்சரிக்கையுடன் ராபர்ட்டின் கண்களில் படாத தொலைவில் நகர்ந்து கொண்டிருந்தாள். அன்றிரவு குடிலின் கதவை உட்புறம் தாளிட்டு கொண்டு அவள் படுத்த போது நடுநிசை வேளையில் யாரோ லேசாக கதவை தட்டுவது கேட்டது. காவேரி டியர், தயவு செய்து கதவை திற என என்று ஆங்கிலத்தில் பேசிய ஆணின் குரலை கேட்டதும் அவள் நடுங்கி போனாள். அத்தியாயம் இருபத்தைந்து. அவள் சிறிது நேரம் மௌனமாக இருந்தாள். நெஞ்சு கிளியில் துடிப்பது காதுகளில் கேட்டது. தொடர்ந்து அவன் காவேரி காவேரி கதவை திற என்று சொல்லிக்கொண்டே கதவை தட்டி கொண்டிருந்தான். அன்று பகல் பொழுதே அவள் வாயிற்கதவை ஆராய்ந்து விட்டிருந்தாள். சற்று அழுத்தமாக ஒரு ஆள் ஓங்கி ஒரு உதை கொடுத்தால் பெயர்ந்து தாழ்பால் கீழே விழுந்துவிடும் நிலையில் துருப்பிடித்து இரண்டு திருகாணிகள் காணாமல் போன நிலையில் மிகவும் பலவீனமானதாக இருந்தது. மனம்தான் ஒருவருக்கு காவல், கதவின் தாழ் அல்ல என்பது ஆசிரமவாசிகளின் கொள்கை போலும். அன்று பகல் உணவுக்கு பின் அவள் தன் குடிலை மூடிக்கொண்டு வெகு நேரம் சிந்தித்தபடி உட்கார்ந்திருந்தாள். பிறகு மெல்ல கதவை திறந்து கொண்டு வெளியே வந்து எட்டி பார்த்தபோது அருகில் தெரிந்த பல குடில்களில் வாயில் கதவுகள் திறந்து கிடந்தன. சில பெண்கள் தரை மீது பாயில் குடிலுக்குள் சுருண்டு படுத்து கிடந்தனர். சில ஆண்கள் குடிலின் கதவை திறந்து போட்ட நிலையில் விட்டு விட்டு மரங்களிடையே தொங்கிய ஹாமக்குகளில் படுத்தபடி கண்களை மூடிக்கொண்டு இயற்கை சூழ்நிலையில் சுகத்தை இயற்கை சூழ்நிலையின் சுகத்தில் மூழ்கி கிடந்தனர். ராபர்ட் மறுபடியும் தொடர்ந்து கதவை தட்டினான். காலால் ஆத்திரத்துடன் உதைப்பதை அவள் உணர்ந்து கொண்டாள். நான் தான் ராபர்ட், உன் நண்பன் என்று தழுதழுத்த குரலில் மெதுவாக அழைத்தான். ஆசாமி நன்றாக கஞ்சா அடித்துவிட்டு வந்திருக்கிறான் போல் இருக்கிறது என்றெண்ணிய காவேரி பயத்துடன் கதவின் மீது தன் உடல் எடை முழுவதும் விழ சாய்ந்து கொண்டு நின்றாள். என்ன வேணும்? என் தூக்கத்தை ஏன் இப்ப கலைக்கிறீங்க? கோபத்துடன் சன்னமான குரலில் அதட்டினாள். எனக்கு நீ வேணும் காவேரி. உன்னை கண்டதும் நான் காதல் கொண்டு விட்டேன். எனக்கு இந்திய பெண்களிடம் ஒரு மயக்கம். இன்னும் என்னென்னவோ உளறினான் ராபர்ட். கதவை தன் தோள்பட்டையால் முரட்டுத்தனமாக அழுத்தி அசைக்கத் தொடங்கினான். ஆப்பிரிக்காவில் அவள் பள்ளிக்கூட நாட்களில் விளையாட்டு பந்தயத்தில் பெரும் வீராங்கனையாக இருந்தவள். ஓட்டப்பந்தயம், நீச்சல் பந்தயம், டென்னிஸ் இவைகளில் மற்ற பள்ளி பெண்களுடன் போட்டியிட்டு வெற்றி பெற்று தன் பள்ளிக்கு சுழற்கோப்பைகளும் பரிசுகளும் வாங்கி தந்து பெருமை சேர்த்து கொடுத்தவள். டர்பன் நகரில் சில ஆண்டுகளுக்கு முன்னர் கரேத்தே, ஜூடே முதலியவற்றை இந்தியர் மற்றும் இனத்தவர்களுக்கும் போதிக்க ஒரு ஜப்பானிய தம்பதியர் வகுப்புகள் வைத்து நடத்தி கொண்டிருந்தனர். சின்ன அன்னிக்கு தெரியாது தன் ஆவலை பெரிய அண்ணி சௌந்தரிக்கு தெரிவித்தாள். ஆச்சரியமாக பெரிய அண்ணி அவைகளை பயில அவளுக்கு உத்தரவு தந்து விட்டிருந்தாள். கற்பழிப்பு என்னும் கொடூரமான குற்றம் தாய்நாட்டில் பரவலாக இருப்பது போல இந்த நாட்டில் இல்லை. இதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, மக்கள் தொகை குறைவாக இருப்பதால் இந்த குற்றம் எண்ணிக்கையில் குறைவாக தெரிகின்றது. இரண்டாவது, கற்பழிப்பில் ஈடுப ஈடுபட்டவனுக்கு சட்டம் மரண தண்டனை கொடுக்கிறது. நிறபேதமில்லாது வெள்ளையனுக்கும் கருப்பனுக்கும் கடும் தண்டனை வழங்குவது இந்நாட்டின் சட்டம். அதனால் நாம் அந்த பயங்கர விபத்தில் நின்று ஓரளவு காக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் நிலைமை என் என்றும் இப்படியே இருக்காது. அந்த குற்றம் இந்நாட்டிலும் பெருகக்கூடும். எதற்கும் ஒரு பெண் தன்னை பாதுகாத்து கொள்ள ஜூடே, கரேத்தே இவைகளை தெரிந்து கொள்வது நல்லதுதான் என்றாள். இந்தியாவிலிருந்து வந்த சௌந்தரி அன்னைக்கு அப்படி ஒரு பரந்த முன்போக்கான சிந்தனை. பள்ளிக்கூடத்தில் மெட்ரிக் வகுப்பில் இருக்கும்போது கொஞ்ச நாட்கள் ஜூடோ பயிற்சி எடுத்து கொண்டிருந்தாள். பின்னர் நர்சிங் கோர்ஸ் முடித்து வேலைக்கு மனு போட்டு போட்டுவிட்டு குறுகிய காலத்தில் கரேத்தே வகுப்புகளுக்கு செல்ல தொடங்கினாள். ஆனால் அவைகளில் அவள் மிகவும் தேர்ச்சி பெற்று விட்டிருந்தாள் என்று சொல்வதற்கில்லை. ஓரளவு பாய்ச்சல், பதுக்கல், அடிவெட்டுகள் முதலியவைகளை பயின்று கொண்டிருந்தாள். நீண்ட காலம் அது தொடர்பு விட்டு மறந்துவிட்டது போல தெரிந்தது. ஆனால் ஆபத்து என்றதும் மறந்து போன சங்கதிகள் எல்லாம் மனதிற்குள் குபுக்கென்று ஒரு பாட்டிலை கவிழ்த்தது போல கொட்டத் தொடங்கிவிடுமே. உள்ளங்கைகளை தேய்த்து சூடாக்கி கொண்டாள். விளக்கை போடாது மெல்ல கதவை திறந்தாள். அவளை தள்ளி கொண்டு உள்ளே வந்தவன் கன்னத்தில் பலார் என்று ஒரு அறை விட்டாள். கன்னத்தின் மீது ஒரு அழுத்தமான வெட்டு. அவனது பின்புறத்தில் ஓங்கி ஒரு விதை உதை விட்டாள். வலி தாங்காது அசிங்கமான ஆங்கிலத்தில் அவளை திட்டிக் கொண்டே போய் குடிலின் மூலையில் குப்புற விழுந்தவன் அங்கிருந்து மண் கூஜாவை தட்டிவிட அதன் மேலிருந்த கண்ணாடி டம்ளர் கீழே விழுந்து உடைய கண்ணாடி துண்டம் ஒன்றின் மீது கையை வைத்து ஊன்றிக்கொண்டு எழ முயன்றவன் மறுபடி அலறிக்கொண்டு கீழே உட்கார அதற்குள் அவள் இருளில் கால் வந்த போக்கெல்லாம் தலை தெறிக்க ஓடினாள், ஓடினாள், ஓடினாள். இருதயம் வெடித்துவிடும் போல மூச்சிரிக்க அவள் ஆசிரமத்து அலுவலகத்தின் பின்னால் தெரிந்ததொரு மல்லிகை புதர் அருகே இருளில் மறைந்து கொண்டு உட்கார்ந்தாள். சுற்றிலும் ஒரே அமைதி. கடலின் ஆர்ப்பரிப்பையும் எங்கேயோ மரத்தில் அலறிய ஆந்தையின் குரலையும் தவிர இரவு இருளிலும் அமைதியிலும் மூழ்கியிருந்தது. கீழ்வானம் சிவக்கும் வரை அவள் கண்களை மூடாது அங்கேயே நடுக்கத்தில் துடியாய் துடித்த மார்பின் மீது கைகளை குறுக்காக மடித்து கொண்டு உடம்பை ஒடுக்கியபடி புதருக்குள் தஞ்சமாக்கி விட்டிருந்தாள். நன்றாக விடியத் தொடங்கியதும் அவள் ஆசிரமத்து கேட்டருகே வந்தாள். இரவு காவல்காரர் தமது பணியை முடித்துவிட்டு போனதும் பகல் வேளை காவல் செய்ய வந்த அந்த காக்கி சட்டைக்காரர் அவளை பார்த்து திடுக்கிட்டு போனார். என்னம்மா இந்த வேளையில் இங்கே என்று வியப்புடன் வினவினார். ராத்திரி யாரோ ஒரு திருடன் வந்து என் குடிலுக்குள் புகுந்து என் பெட்டியை தூக்கிட்டு போக பார்த்தான். நான் பயந்துகிட்டு உள்ளே போகாமல் இந்த ஆபீஸ் கட்டிடம் பக்கம் ஓடி வந்து ஒளிஞ்சுகிட்டு இருந்தேன். ஐயா, எனக்கு என் குடிலுக்கு தனியாக போக பயமா இருக்கு. கூட கொஞ்சம் துணையாக வரீங்களா? கெஞ்சியபடி குழைவாக கேட்டாள். அவளுக்கு உதவி செய்தால் கை மேல் பலன் கிட்டும் என்ற ஆவலில் உற்சாகமாக காவலாளி அவள் குடிலுக்கு வந்தார். அவளது குடிலின் கதவு திறந்து கிடந்தது. ஆனால் ராபர்ட் விழுந்ததும் போதை அடங்கியதும் வெளியேறிவிட்டிருந்தான். உடைந்த கண்ணாடி டம்ளரும் கவிழ்ந்து கிடந்த குரு வன்கூஜாவும் தரையில் பளிச்சிட்ட சில சொட்டு ரத்தமும் தான் அவன் வந்ததற்கு அடையாளமாக இருந்தன. கடற்கரை பக்கமாக இருக்கிற மதி மதிற்சுவர் மேலே ஏறி குதிச்சு சில சமயம் வெளியிலிருந்து திருடர்கள் வந் வருவதுண்டு. ராத்திரி காவல்காரங்க இருக்கிறதாலே பயந்துகிட்டு ஓடி போயிருக்கான். அம்மா, உங்க பெட்டி பத்திரமாக இருக்கு என்று ஆறுதலாக உற்சாகமாக பேசினார் காவலாளி. ஆசிரமவாசிகளும் விஷமம் செய்வார்கள் என்பதை அவர் கண்டு கொள்ளவில்லை. அவருக்கு வேலை முக்கியம், வீண் வம்பு எதற்கு? பெட்டியை திறந்து மணி பர்சிலிருந்து அவள் மீண்டும் ஒரு பத்து ரூபாயை எடுப்பதை கண்டதும் அவர் நன்றியில் நெளிந்தார். ஏதாச்சும் வேணும்னா என்னை கேளுங்க, பயமா இருந்தா ஒரு குரல் கொடுங்க என்று அபயம் அளித்து அளித்துவிட்டு சட்டை பையில் நோட்டை திணித்து கொண்டு நகர்ந்தார். சுற்றுமுற்றும் பார்த்தாள். ராபர்ட்டை காணவில்லை. விழுந்து விட்டது. வெளிச்சம் பரவி கொண்டு வருகிறது. ஆசிரமவாசிகள் எழுந்து அவரவர் வேலைகளை கவனிக்க தொடங்கிவிட்டனர் என்றதை கண்டதும் அவளது கலவரம் மறைந்து மனதில் துணிச்சல் இரட்டிப்பாகியது.
விரித்து கிடந்த பாயை தலையணையுடன் சுற்றி ஒரு பக்கம் வைத்துவிட்டு கண்ணாடி துண்டுகளை பெருக்கி ஒரு காகித பொட்டலமாக்கி வெளியே ஒரு புதருக்குள் எறிந்தாள். மண் கூஜாவில் தண்ணீரை நிரப்பி வைத்துவிட்டு அறையை பெருக்கினாள். தரையில் பளிச்சிட்ட இரத்த புள்ளிகளை ஒரு ஈர துணியால் துடைத்தாள். பின்னர் அவசரமாக பச்சை தண்ணீரில் பல் துலக்கி குளித்துவிட்டு மாற்றுடை அணிந்து கொண்டாள். வேகமாக தலையை வாரி முடித்து கொண்டு தன் பெட்டிக்குள் முதல் நாள் இரவு அணிந்த கசங்கி போன ஆடையை மடித்து வைத்து பூட்டி கையில் எடுத்துக்கொண்டாள். தோல் பையில் தனது பாஸ்போர்ட், டிராவலர் செக் இத்தியாதிகள் பத்திரமாக உள்ளனவா என்று பரிசோதித்து பார்த்துவிட்டு தோளில் பையும் பெட்டியுமாக வெளியே வந்தாள். மௌன பிரார்த்தனையில் அவள் கலந்து கொள்ளவில்லை. காலை உணவுக்கும் அவள் போகவில்லை. பிரார்த்தனைக்கு பின் உணவுக்கு எல்லோரும் போனதும் அவள் நேரே அலுவலகத்து அறைக்குள் சென்றாள். ஆசிரம தலைவரின் அந்தரங்க காரியதர்சியான அந்த காவி புடவைக்காரி அவளை ஆச்சரியமாக நிமிர்ந்து பார்த்தாள். பெட்டியை அவள் அருகே வைத்துவிட்டு, சுவாமிஜி என்னை இன்று பார்ப்பதாக சொன்னாரே, அதற்காக வந்திருக்கேன் என்றாள். கீழ் உதட்டை கடித்து கொண்டு சிறிது யோசித்தபடி அந்த பெண்மணி காவேரியை ஒரு மாதிரி ஏற இறங்க பார்த்தாள். பின்னர் தன் தோள்களை குலுக்கிவிட்டு வாயிற்படியில் தொங்கிய திரை தள்ளி கொண்டு உள்ளே சென்றாள். சில நிமிடங்களில் அவளை பார்க்க சம்மதிப்பதாக சுவாமிஜி உத்தரவு கொடுத்து விட்டிருந்தார். இந்த பெட்டி இங்கேயே இருக்கட்டும், முதலில் அவருக்கு என் வணக்கத்தை தெரிவித்துவிட்டு வருகிறேன் என்று புன்முறுவலித்த காவேரி திரையை தாண்டி கொண்டு விஸ்தாரமாக காணப்பட்டதொரு அறைக்குள் நுழைந்தாள். சிவபிரத்தின கம்பளம் விரித்த தரை மீது ஒரு பெரிய மேடை. பூச்செடிகள் வைத்து அலங்கரிக்கப்பட்டிருந்த மேடை மீது சிம்மாசனம் போன்றதொரு நாற்காலி. அதன் மேல் உடம்பு முழுவதையும் வழிய விட்டுக்கொண்டு காவி உடையில் செம்மட்டை நிற ஜடாமுடியும் முகம் முழுவதையும் மறைத்த தாடி மீசையுமாக தலைவர் ஜெகதானந்தா அமர்ந்திருந்தார். புன்னகைத்து தலையசைத்த போதிலும் பளபளவென்று குழல் விளக்கின் ஒளியில் மின்னி அவரது பச்சை வண்ண கண்களை பார்க்கவும் அவளுக்கு அச்சமாக இருந்தது. நமஸ்காரம் என்று கை குவித்து வணங்கினாள். அப்படி உட்கார், தரையை சுட்டி காட்டினார் தலைவர். ரத்தன கம்பளத்தின் மீது காலை மடித்து கொண்டு சிரமப்பட்டு உட்கார்ந்தாள். ஆசிர ஆசிரமம் பிடித்திருக்கிறதா குழந்தாய்? ஆங்கிலத்தில் கேட்டார் வெள்ளை சாமியார். பிடிச்சிருக்கு, ஆனால் உங்களிடம் ஒரு முக்கிய சங்கதியை சொல்லி ஆலோசனை பெற வந்திருக்கிறேன் என்று தயக்கமாக ஆரம்பித்து ராபர்ட் செய்த சேஷ்டைகளை பற்றி விரிவாக சொன்னாள். கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டு கேட்டபடி இருந்த சுவாமிஜி சட்டென நிமிர்ந்து அவளை பார்த்தார். குழந்தாய், இவையெல்லாம் உனது மன உறுதிக்கு ஏற்படும் சோதனைகள். மேலும் ஆத்மாவை இந்த வெளிப்புற செயல்கள் ஏதும் பாதிக்காது என்பதை நீ புரிந்து கொண்டு அமைதியடைய வேண்டும். அழிய போகும் உடலுக்கு ஏற்படும் விபத்துகள் ஆன்மாவை தொட முடியாது. அதனால் நீ இதை பற்றி பேசக்கூடாது. தொடர்ந்து அமைதியாக தியானத்தில் ஈடுபடுவாயாக என்றார். போகலாம் இனி நீ என் என்றது போல அவர் பார்வை கடுமையாக தெரிய மறுபடியும் சிரம் தாழ்த்தி வணங்கிவிட்டு வெளியே வந்தாள். சுவாமிஜியை பார்த்தது பற்றி சந்தோஷம் தானே? சிரித்தாள் அந்தரங்க காரியதரிசி. ஆமாம் என்று தலையசைத்துவிட்டு எனக்கு ஒரு முக்கிய வேலை இருக்கிறது, வெளியே போக வேண்டும் என்றாள். குறிப்பு புத்தகம் அந்த மேஜை மேல் இருக்கிறது, எழுதி வைத்து விட்டு போகலாம் என்றாள் அந்த வெள்ளைக்கார பெண். முக்கிய வேலை, வெளியே போகிறேன் என்று எழுதினாள். திரும்பி வரும் நேரம் என்ற பகுதியில் திரும்புவதாக எண்ணமில்லை, வணக்கம் என்று எழுதி மூடிவிட்டு பெட்டியை தூக்கி கொண்டு வேகமாக கேட்டை தாண்டி வெளியே வந்தாள். சுல்லென்று வெயில் வீசினாலும் எங்கிருந்தோ குளிர்ந்த காற்று முகத்தை தழுவுவதை உணர்ந்தாள். அப்பாடா, பிழைத்தோம் என்ற நிம்மதியில் ஆசிரம வாழ்விற்கு அங்கேயே மனதளவில் ஒரு முழுக்கு போட்டுவிட்டு பஸ் நிலையத்தில் வந்து நின்றதொரு பஸ்ஸில் ஏறிக்கொண்டாள். எங்கே போகிறோம் என்ற நினைப்பின்றி அடையாறு என்று கூறி ஒரு டிக்கெட்டை வாங்கி கொண்டாள்.